இன்றைக்கு எழுபத்தி மூன்றாவது நாளில் நான் காட்டு அந்தோணியார் கோயில்னு சொல்லுவேன்.
இவன் காட்டாந்தோணியார்னு சொல்கிற புதுக்குடியிருப்புலேயும் ஒன்று இருக்குது.
ரஸ்க் பிஸ்கெட் இருக்குல்ல, இந்த காய்ச்சல் நேரங்கள் எல்லாம் சாப்பிடுவோம். அதிகளவாக இந்த கழுதைகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. புனித அன்னம்மாள் திருத்தலம் என்று போட்டிருக்கு. சவுண்ட் போட்டு நிற்கிறேன். மடுவுக்கு போன மாதிரி தான் ஃபீல் ஆகுது. இறால் கறி, இஞ்சால பருப்பு, பீட்ரூட். ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி மூணில் டச் தான் வந்துட்டு இலங்கையை ஆண்டு கொண்டிருந்தது. பத்தலங்குண்டுவன் சொல்லி ஒரு இடம் இருக்குது. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக வந்துட்டு இலங்கையை சுற்றி நூற்றி இருபது நாட்கள் கொண்ட பயணத்தை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வரோம். வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில் இன்றைக்கு எழுபத்தி மூன்றாவது நாளில் நாங்கள் Puthalam த்துக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த கற்பிட்டியில் நிற்கிறோம். ஸோ இந்த இடத்துல நாங்கள் நேற்று வந்துட்டு வாகனத்தை சும்மா காட்டிட்டு போவோம்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் ஷேனன் என்ற ஷேனன்னான்னு சொல்லி எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணாண்ட கராஜ் இருக்குது. ஸோ அந்த இடத்துல சும்மா காட்டிட்டு ஏதாவது பழுதுகள் இருந்தால் செய்வோம்னு சொல்லிட்டு அப்புறம் கடைசியாக வந்துட்டு நாங்கள் கியர் பாக்ஸில் இருக்கிற அந்த ஃபர்ஸ்ட் கியருக்கு நாங்கள் போட்டுட்டு வாகனத்தை மேடான இடத்துல ஏற்றேக்கில் வந்துட்டு அந்த நியூட்ரலுக்கு விழுது தானே. ஸோ அந்த விஷயத்தை செய்யலாம்னு சொல்லிட்டு நாங்கள் நேற்று செய்ய வலிக்கிட்டாங்க. நேற்று வந்துட்டு அந்த இதை வந்துட்டு ஃபுல்லாக கலட்டினவ கியர் பாக்ஸை கலட்டிட்டு உள்ளே பார்த்தவே இன்றைக்கு தான் செய்ய ஆரம்பிக்க போயினோம். நேற்று கணக்கு வாகனங்கள் இருந்தது, எல்லாத்தையுமே செய்து செய்து அனுப்பிட்டோம். ஸோ இன்றைக்கு அந்த கியர் பாக்ஸை செஞ்சுட்டு ஏழு மண்டா நாங்கள் இந்த இடத்துல சமைக்க போகிறோம். ஸோ அந்த விஷயங்களை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போகிற போகிற வீடியோவும் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். ஸோ இந்த இடத்த ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாலே தெரியும் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான். ஸோ இந்த தென்னந்தோப்புலாம் நேற்று மத்தியானம் இருந்து சாப்பிட்டு நாங்கள். ஸோ இதில் வந்துட்டு ஹெமக் கட்டியிருக்கிறோம். ஸோ ஹெமக்கில் படுத்துக்கொள்ளலாம். ஸோ நேற்று வந்துட்டு பின்னுக்கு ஒரு இடம் இருந்தது, அந்த இடத்துல தான் நாங்கள் படுத்த நாங்கள். ஸோ புவனேசன், நான் எல்லாருமே அந்த இடத்துல படுத்த நாங்கள். இந்த ஹெமக்கில் படுத்துருக்கிறேன், நல்லா ஜாலியாக இருக்குது. என்னென்னா கன நாளைக்கு பிறகு இந்த ரஸ்க் பிஸ்கெட் இருக்குல்ல, இந்த காய்ச்சல் நேரங்கள் எல்லாம் சாப்பிடுவோம், அந்த பிஸ்கெட்டும் டீயும் குடிச்ச நாங்கள், நல்லா இருக்குது.
சும்மா இருக்கிறவங்களுக்கு வருத்தக்காரர் மாதிரி சாப்பாடு தராங்க.
அதான் அதான் நாங்கள் வருத்தக்காரர் இல்லையடா, சொல்லுடா.
நம்ம நீங்க அவங்களுக்கு
எ என்னவா வரணும்னு இப்போ தம்பிகிட்ட கேட்டால் அவன் கதை சொல்லுவான், பெரிய கதை சொல்லுவான். ஆனால் அவனுக்கு இப்பயே வந்துட்டு பெரிய பெரிய எண்ணங்கள் எல்லாமே இருக்குது. நல்ல விஷயம். அவன் காய்ச்சறான். அப்படியே நீ வா, நான் சொன்ன மாதிரி
சரி நான் வாரேன்.
நீ வந்துட்டு அப்புறம் நான் உன்னை இதை வந்துட்டு ஹையர் பண்ணுவேன், ஓகேவா?
ஓகே.
அது நானும் தம்பியும் கதைச்ச விஷயம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எங்களோட கியர் பாக்ஸில் வந்துட்டு அந்த ஒரு பார்ட்ஸ் ஏதோ ஒன்று மாற்றணுமா. ஸோ அதுக்காக வந்துட்டு அக்குரணை தான் போக போயிடும். ரெண்டு வாகனத்துக்கு தேவையான பார்ட்ஸ் எடுக்க வேணும். அதால் அக்குரணைக்கு அவையே போயிட்டு பார்ட்ஸ் எடுத்துகிட்டு வர மாதிரி சொல்லியிருக்கணும். ஸோ வெளிக்கிட போயிடும். ஸோ அந்த கியர் பாக்ஸ் கட்டாயமாக செய்து தான் ஆகணும். நான் நினைக்கிறேன் இதுதான் எங்களோட கியர் பாக்ஸோட பார்ட்ஸ் போல். ஸோ இதில் இந்த ஏதோ ஒரு வீல் ஒன்று தான் தேஞ்சிட்டு போல், அதை மாற்றினா சரியான மாதிரி சொன்னவ.
அடுத்ததாக முக்கியமாக வந்துட்டு இந்த பவர் ஸ்டியரிங் செய்யணும். ஹேண்ட் பிரேக்கையும் வடிவாக செஞ்சுட்டோம்னு சொன்னால் வாகனம் வந்து பெர்ஃபெக்ட். அதுக்கு பிறகு நாங்கள் எந்த மலையும் ஏற்றி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அடுத்ததாக போயிட்டு சாப்பிடுவோம். ஓகே, இங்கே வந்து ரொட்டி சம்பல் ரெண்டும் இன்றைக்கி விடிய சாப்பாடு.
ஒரு ஏழு மணிக்கு எழும்பிட்டோம்.
எழும்பி என்ன தெரியும்?
அவன் எழும்புறது ரெண்டு மணிக்கு தான்.
ஆ, உண்மையாவா?
இன்னைக்கு மழை வர போகுது போல. ஓவா அந்த
எது அவன் ரூம்?
ஓகே, இப்போ வந்துட்டு மத்தியான சாப்பாடு சாப்பிட போகிறோம்.
எங்கட ஷான் ப்ரோ இந்த வீட்டை.
இறால் கறி, இங்கால பருப்பு, பீட்ரூட். ஓகே, இப்போ வந்துட்டு தலவில் சர்ச்சுன்னு சொல்லி இங்கே ஒரு சர்ச் இருக்குது. அதோட பீச் ஒன்று இருக்குது. ஸோ அந்த பீச் எல்லாத்துக்குமே நாங்கள் இப்போ போக போகிறோம். ஸோ ஷேனுண்ட வீடு வந்துட்டு அங்கே இருக்குது. நாங்கள் நேற்று வந்துட்டு இந்த தோட்டத்துலேயும் இங்கே இது இந்த இதுலேயும் தான் படுத்துனாங்க. ஸோ இங்கே தான் நாங்கள் நின்று அப்படியே வெளிக்கிட போகிறோம். ரெண்டு பேர் பைக்கில், நானும் ஜெரினும் பைக்கில், ஆட்டோவில் மிச்சாக்கள் எல்லாருமே வேற போயினோம். அப்படியே வெளிக்கிடுவோம். இன்றைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் பெருசாக எந்த வீடியோக்களும் எடுக்க முடியாமல் போயிட்டு, காரணம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அந்த மெக்கானிக் வந்துட்டு அந்த பார்ட்ஸை கொண்டு வெளிக்கிட்டு நம்ம அக்குரனுக்கு. அதுக்கு பிறகு நாங்கள் விடிய சாப்பிட்டு மத்தியானம் வரைக்கும் பெருசாக எதுவுமே செய்யலை. எல்லாருமே இளைப்பாருனாங்க, உடுப்பு துவச்சி போட்டுனாங்க. இப்போ இன்றைக்கு அப்படியே பின்னேரம் பைக்கில் வலிக்கிறோம். என்னடா வேன் லைஃப் பண்ணிட்டு பைக்கில் போகிறோம் ஆட்டோவில் போகிறோம்னு சொல்லி யோசிக்க தேவையில்லை. உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்த காட்டியே ஆகணுன்றதுக்காக நாங்கள் இப்போ தலாவில் என்ற இடத்துல வந்துட்டு அந்த சர்ச் இருக்குது. மடுவுக்கு அடுத்ததாக வந்துட்டு இந்த சர்ச் வந்துட்டு நல்ல ஃபேமஸ். அதால் அந்த இடத்துக்கு பார்க்கறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். ஸோ பைக்கில் போய்க்க நல்ல ஓப்பன் வியூ. ஸோ ஒவ்வொரு வாகனங்கள்லையும் போய்க்கல வித்தியாசமான அனுபவம் கிடைக்கும். பைக் ரைட் வந்து தனி ஒரு உலகம்னு தான் சொல்லலாம். இப்போ மலை நாடுகள், மற்றது குளிர்பாங்கான இடங்கள், வளைஞ்சு வளைஞ்சு போகிற ரோட்டுகள், ஸோ இப்படியான இடங்களில் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் செட்டாக வந்துட்டு பைக்கில் போய்க்க அட்டகாசமாக இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணலாம், விரும்பின இடத்த நிப்பாட்டலாம். இங்கால எல்லாம் உப்பளம் தான் ஃபுல்லாகவே இருக்குது. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதிகளவான இடங்களில் சேர்ச்சுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஃபுல்லாக வந்துட்டு அந்த நாளையில் இந்த கட்பிட்டி இந்த பகுதிகளில் தான் இந்த டச் போர்த்துகேயர்கள் எல்லாருமே வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சிருந்த இடங்கள். ஸோ அந்த பகுதியெல்லாம் அதிகளவாக அவர்களுடைய மதத்தை வந்து பரப்பினதால இந்த பகுதியெல்லாம் அதிகளவான சேர்ச்சுகள் தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ நல்ல வடிவான வீடுகள் எல்லா இடத்தையும். ஜெரினுமா தான் வீட்டை தான் பார்த்துட்டு வீடுகள் நல்லா இருக்குன்றா. என்னது?
ஒட்டுமே மாடி வீடு இல்ல, வடிவா இருக்கு.
அதான் அதான் மாடி வீடு இல்லை, ஆனால் சிம்பிளாக நீட்டாக இருக்கு. ம் நல்லா அழகா இருக்கு எல்லா இடங்கள்லையும். இந்த கற்பிட்டியக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பத்தலங்குண்டுவன்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. பத்தலகுண்டன்னு சொல்லி வேணும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி தீவு. ஸோ இந்த கற்பிட்டி என்ற இடத்துல இருந்துட்டு அந்த தீவுக்கு வந்துட்டு பேக்கேஜ் எல்லாமே இருக்குது. ஸோ எட்டாயிரம் ரூபா பேக்கேஜில் வந்துட்டு ஜெஸ்ஸி அண்ணா அன்றைக்கு வந்திருந்த டைம் கதைச்சிருந்தவர். அங்கே போகிறதுக்கான போட், மற்றது சாப்பாடு, ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே செஞ்சுட்டு நாங்கள் அந்த தீவையுமே சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் அங்கே வந்துட்டு போகிறதுக்கு இந்த நார்மல் போட்டுகள் இருக்குது, இந்த பப்ளிக் போகிறதுக்கான போட். ஸோ அந்த பப்ளிக் போகிறதுக்கான போட்டில் நீங்கள் பே பண்ணி போகலாம். பே பண்ணி போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணத்தியால் பயணம் தூரமாக இருக்கும். கடலில் போட்டில் தான் போக வேணும். ஸோ இந்த நெடுந்தீவு போகிற மாதிரி இருக்குமென்னு வச்சுக்கொள்ளுங்க. நெடுந்தீவெல்லாம் ஒரு கொஞ்ச நேரத்தில் போகலாம், இது வந்து கொஞ்சம் தூரம் மாதிரி. ஸோ போனீங்கன்னு சொன்னால் அந்த தீவு நல்லா அழகாக இருக்கும். கணக்க பேர் வந்துட்டு அந்த இடங்களில் போயிட்டு தங்கி கேம்பிங் பண்ணி எல்லாம் நிப்பினோம். ஸோ கட்டாயமாக நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் அதுகளே மிஸ் பண்ணாமல் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் நுரைச்சோலை என்ற இடத்தால் அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடங்களெல்லாம் நாங்கள் நேற்றையிலிருந்தே பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அதிகளவான இடங்களில் பயிர்ச்சகையெல்லாம் செய்யணும், அந்த தூவல் நீர்ப்பாசனம் மூலம் செய்யணும். இப்போ நாங்கள் தலாவில் சேர்ச் இருக்குது தானே, அதுக்கு கிட்ட நாங்கள் வந்துட்டோம். பக்கத்தில் தான் அது இருக்குது, அதை நோக்கி தான் இப்போ போய்கொண்டிருக்கிறோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காட்டு அந்தோணியார் கோயில்னு சொல்லுவினோம். ஸோ இதை காட்டு கோயில்னு சொல்லுவினோம். இதை வந்துட்டு வந்து கும்பிட்டுட்டு தான் அடுத்தது வந்துட்டு இந்த தலாவில் என்ற அந்த சர்ச்சுக்குமே வந்து போய்க்கொள்வினோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மன்னர் மாதிரி தான் இருக்குது. அதிகளவாக இந்த கழுதைகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட இது வந்துட்டு இந்த சைட்டில் இருக்கிற தூண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான அமைப்பாக இருக்குது, தெரியுதல்ல. ஆனால் நல்ல இயற்கையான சூழலில் இருக்குது இந்த கோயில். இதை காட்டு கோவில்னு சொல்லுவீங்க. தலாவில சர்ச்சுக்கு போயிட்டு வழிபடுறதுக்கு முன்னே இங்கே வந்து கும்பிட்டுட்டு தான் அங்கே போயிடணும்ன மாதிரி சொல்லினோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உயிர்த்தெழுற அந்த இது இருக்குது தானே, அதை வந்துட்டு இதில் சில மாதிரி வடித்து இருக்கணும். மற்றது அந்த சிலுவையில் அறையிற விஷயங்கள் அப்படியான அந்த கதை இருக்குது தானே, அதையுமே வந்துட்டு இதில் சின்ன சின்ன சிலைகள் மாதிரி இதை வடித்து வச்சிருக்கணும். அந்த கதையை சொல்கிற மாதிரியான இதை வந்துட்டு இதில் வச்சிருக்கணும், தெரியுதல்ல.
So இதை வந்துட்டு கணக்க பேர் வந்துட்டு கொமெண்ட்ஸில் கேட்டிருந்தேன் நீங்கள் இந்த இதையுமே வந்துட்டு காட்ட சொல்லி, இந்த காட்டு கோ காட்டு அந்தோணியார் கோயிலையும். அதுக்காக தான் நாங்கள் இதையுமே வந்து காட்ட வந்திருக்கிறோம். எப்படியான சூழல் இருக்குன்னு பாருங்க, இது ஃபுல்லாக காட்டு அந்தோணியார் கோவில். ம்
இது வந்து நற்கருணை ஆண்டவர்னு சொல்றது. இது இது இது
இது வந்து நற்கருணை ஆண்டவர்னு சொல்கிறதான் எனக்கு தெரியாது, அதால தான் ஜெரின் கேட்டு தெரிஞ்சு கொள்கிறேன்.
இது நிறைய இதுதான் அந்தோணியார் சிலை.
இது மரியாள், இது அந்தோணியார் சிலை.
இவன் காட்டந்தோணியார்னு சொல்ற புதுக்குடியிருப்புலேயும் ஒன்று இருக்கு.
ஆ இதே மாதிரி புதுக்குடியிருப்புலேயும் காட்டு அந்தோணியார் என்ற ஒரு ஆள் இருக்கு. ரைட். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் நேர்த்திக்குமே வந்துட்டு இங்கே வந்துட்டு இந்த சிறுவத்தில் இப்படி கட்டி வச்சிருக்கணும்.
வா
நான் வேணா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
சும்மா பொய் சொல்லாத.
சொல்லு சொல்லு, வேணும்னா சொல்லு.
நான் எப்படி ஒரு பொது நிலமா சொல்லிருக்கேன், எல்லாரும் நல்லா இருக்கும்.
எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நீங்க நான்
உங்களை சொல்லல,
அதை இவன் இவனுக்கு வெத்தலை பார்க்க போட தெரியாது.
இவங்களோட பேரண்ட்ஸ் சொல்லுங்க.
அவர்கிட்ட பேர் நீங்கள் மறக்கிறீங்க அடிக்கடி. எந்த பேர் என்னன்னு சொல்லுங்க.
கஜன்.
காஜன். அவர்கிட்ட பேர் ஜெரின்.
என்னது இவங்களோட பேரா?
ஓ, திருப்ப கேட்டான்னு சொல்ல மாட்டேன். பாய். கப்பல் வந்து கரை கட்டிட்டு
தர தட்டிட்டு ஐயோ புதாச்சிட்டார் புதாச்சிட்டார் புதாச்சிட்டார்.
ரைட், ரிவர்ஸில் போட்டா சரி.
அவர் பெரிய டிரைவர், அவர் ரோல்ஸ்ல டிரைவர். உங்களுக்கு புலாங்க இல்லை பாத்தீங்க, உங்களால ஏழுமா
அப்படியே.
மணல் மணலுக்குள்ள வந்துட்டு அப்படியே புதஞ்சிட்டு.
கொச்சிக்காடு அந்தோனியார் கோயில் புனிதா. கொச்சிக்காடு அந்தோனியார் கோயில்.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், புனித அன்னம்மாள் திருத்தலம் என்று போட்டிருக்கு. ஸோ இந்த இடத்துக்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். ஸோ இதுதான் தலாவில சர்ச்சுன்னு சொல்கிறது. அதாவது இப்போ வந்து மரியாளோட அம்மான்னு சொல்லினோம்.
ஜேசுண்ட அம்மா வந்துட்டு மரியாள், மரியாளுடைய அம்மா தான் இந்த அன்னம்மாள் என்றவா. ஸோ அவேண்ட கோயிலுக்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். ஸோ இதைத்தான் தலாவில இருக்கிற அந்த மிகப்பெரிய பழமையானதும் மற்றது அதிகளவான ஆட்களுக்கு வந்து வழிபடுற ஒரு கோயில்னு சொல்லலாம். ஸோ இது வந்துட்டு மடுமாதா தேவாலயத்துக்கு அடுத்த பெரிய தேவாலயமாக வர்ணிக்கப்படுது இலங்கையில். நாங்கள் இப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடங்கள் எல்லாம் தங்குறதுக்கான இடங்கள். ஸோ திருவிழா நேரங்கள், பெருநாள் நேரங்களில் இங்கே வந்துட்டு தான் தங்கிக் கொள்வினோம். ஸோ மடுக்கு அடுத்ததாக பெரிய அளவாக அதி ஆட்கள் வந்து கும்பிட்ற ஒரு சர்ச்சுன்னு சொல்லி இது வர்ணிக்கப்படுது. எனக்கு என்னமோ அந்த மடுவுக்கு போன மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஸோ அந்த இடத்துக்கு போய் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த இடமுமே இருக்குது. நாங்கள் இப்போ வந்துட்டோம். இப்போ பூசை நடந்து கொண்டு இருக்கு.
ආදරේ ජේසුනේ, මේ මොහොතේදී අපි හැම කෙනෙක්ගේම ජීවිතවල තිබෙන ඉල්ලීම් ඔබ වහන්සේට බාර කරලා යාඥා කරනවා. ස්වාමිනේ, මම අලුතින් පටන් ගත්ත මගේ ව්‍යාපාරය දියුණු කරලා දෙන්න. ස්වාමීන් වහන්සේ ඇගේ ජීවිතය ගලවලා දෙන්නට කියලා.
நாங்கள் இங்கே வந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வழிபாடுமே நடந்து கொண்டிருக்கு.
ඒ වගේම නොයෙකුත් අනතුරු වලට භාජනය වෙලා තියෙන රෝගී තත්ත්වයන් වලින් පසු වෙන ගොඩක් දෙනෙක් අද දවසේ සම්පූර්ණ කරන්න.
இதில் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கு சென்ட் ஆந்தனிஸ் நேஷ்னல் ஷ்ரைன் தலாவில். அதில் பாருங்கள் ஆயிரத்தி எழுநூற்றி மூன்று அதில் ஆதாரம் கிடைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி மூணில் டச் தான் வந்துட்டு இலங்கையை ஆண்டு கொண்டிருந்தவர். ஸோ இது வந்து டச் காலத்தில் இருக்கிற ஒரு சர்ச். இப்போ நேர் அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு சிலுவை இருக்குது, சுருவம்னு சொல்லுவேன்.
ඔයාගේ එන්නේ දැන් සිටියනම් ඔව් නොනිදා
இதுவுமே வந்து மடு மாதிரி அங்கங்கே மரங்கள் எல்லாம் வளர்ந்துருக்கு. இடைக்கு இடைக்க பார்த்தீங்கன்னா இந்த இயேசு சிலுவையில் அறையப்பட்ட மாதிரியான இது, மற்றது அந்த கதைகள் சம்பந்தமான இதுகளை வந்துட்டு சிலைகளாகவும் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
බැවින් යනවා වඩිනසේක. තමගේ වැසියන්ට නියම වේලාවක ආහාර කොටස සපයන පිණිස ස්වාමියා විසින් පත් කරන ලද විශ්වාසී සේරෝට ඇති දාසයා කවරෙක්ද? ස්වාමියා ආ කල යම් දාසයෙකු සිය සේවයේ යෙදී සිටිනු දුටුවොත් ඒ දාසයා දේවදූතයන් සමග
இதில் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு பேர் வந்துட்டு இந்த நேர்த்திக்கடன் இதெல்லாமே வந்துட்டு செய்வினம்.
ඔහු බලාපොරොත්තු නොවන දිනකදී නොදන්නා පැයකදී ඔහුගේ ස්වාමියා අවුත් ඔහුට දරුණු ලෙස දඬුවම් කර කෛරාටිකයන්ට නියමිත තැන ඔහුට දෙවියන්ගේ අතේ තියලා ඉල්ලනවා. ස්වාමිනී, මම මේකට කැමතියි. ලබන අවුරුද්දේ.
அப்படியே நாங்கள் அதில் இருந்துட்டு இங்கால அப்படியே பீச்சுக்கு வந்துட்டோம். தலாவில இருக்கிற அந்த பீச், சும்மா அப்படியே பீச்சையும் பார்ப்போம். என்னோட கொஞ்ச நேரத்தில் சூரியன் மறைஞ்சிடும். அந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் விண்மில் தெரியுது. பயங்கர அலையாக தானே இருக்குது இந்த இடங்கள்ல. காற்றும் கூடவா இருக்குது.
அப்படி இதை காட்டுங்க. அதெல்லாம் Tamil உக்கு வைக்கிற ஆக்கள்.
ஆள் பாவம் சவுண்ட் போட்டு நிற்கிறார். என்னடா பா பா, ஆளும் சேர்ந்து எங்களோட பீச்சை பார்ப்போம்னு வாரேன். தூக்கி கடலுக்கு போட போறாங்க.
இதெல்லாம் இது செய்யறது, இதையும் காட்டுங்க.
எதுன்னா
இதுல தான் வந்து ரப்பர் செய்யறது.
ஆ ரப்பர் செய்கிற இதுதான் கரை ஒதுங்கினது.
இதான ஒரு கப்பல் ஒன்று புரண்டு
என்ன கரை ஒதுங்கினது இதுதானே? என்ன ஒரு கப்பல் ஒன்றில் வந்துட்டு கரை ஒதுங்கினது.
இதேதான்.
இதுதான் வந்துட்டு இந்த பிளாஸ்டிக் செய்கிறதுக்கான மூலக்கூறு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடற்கரை ஃபுல்லாகவே இதில் இருக்குது. காரணம் என்னென்னு சொன்னால் அந்த கப்பல் வந்து கரை ஒதுங்கிக்கல எக்கச்சக்கமான இந்த பிளாஸ்டிக் செய்கிறதுக்கான மூலக்கூறுகள் வந்துட்டு அப்படியே கரை ஒதுங்கினது. இதுக்கு பிறகு மக்கள் எல்லாருமே போராட்டம் செய்தவ. இது இப்போ எல்லா கடற்கரை சைட்லேயும் இந்த இடங்கள்ல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. தெரியுதுல்ல, எங்கே பார்த்தாலுமே இது கிடக்கும். ரைட், கடலுக்கு வந்துட்டு கால் நடக்காம போன பிறகு என்ன சூப்பராக இருக்கு. இந்த பின்னேற நேரம் வந்துட்டு இப்படி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வேறங்க.